ஆகஸ்ட் 23 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் அக்காவுக்கு ஏற்ற மாப்பிள்ளை நீங்கள் தான் மாமா, நீங்கள் தான் எங்கள் அக்கா கழுத்தில் தாலி கட்டணும் அப்படின்னு பிருந்தா மாறன்கிட்ட சொல்கிறாங்க. ஏ வீரா, எதுக்காக நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? மாறன் மாதிரி ஒரு பையன் உனக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த அரவிந்தனை எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. பேசாம நீ மாறனைய கல்யாணம் பண்ணிக்க, அவன் உன்னைய எவ்வளோ லவ் பண்ணுறான்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அவன் தாண்டி என் அண்ணனை கொலை பண்ணினவன். அவன் ஒரு ஒரு டைமும் என் பக்கத்தில் வர்றப்ப என் அண்ணன் சாவுக்கு காரணமானவனே கல்யாணம் பண்ணிட்டமேன்னு என் மனசு உறுத்தும். என் அண்ணன் கூட என்னைய மன்னிக்காது, அதனால இந்த பேச்சை எடுக்காத அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் அரவிந்தனுடைய லவ்வர் வர்றாங்க. நீங்க தானே கல்யாண பொண்ணு வீரா, அரவிந்த் என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கர்ப்பமாக்கிட்டு என்னை ஏமாத்திட்டான். வரதட்சணைக்காக இப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறான். தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்தி எனக்கு வாழ்க்கை பிச்சை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வேலை எல்லாத்தையுமே அந்த மாறன் தானே பார்த்தான். ஏன் மாறா இங்க வா, இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ தானே பண்ணுவ, எப்போ நீ இவ்வளோ கேவலமாக நடக்க ஆரம்பிச்ச? ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து எவ்வளோ கௌரவமாக இருக்கிற குடும்பத்து மேலே ஒரு பழியை போட வச்சிருக்கிற, சி இப்படியெல்லாம் நடப்புன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கிறாங்க மாறனை. இந்தா கொஞ்சம் இரு, இந்தம்மா பொண்ணே, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீ என்ன ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருக்கிற, என்னதான் உன் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. அரவிந்த் என்னைய லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான், அதை சொன்னால் இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏண்டி இவ யாருன்னே எனக்கு தெரியாது, புதுசாக ஒரு பிரச்சனை வந்துருக்குது, அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம நீ ஏன் மேலே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மாறன் சொல்கிறாங்க. சரிம்மா நீ இங்கேயே நில்லு, எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வர்றான், நீ சொல்ல வேண்டிய எல்லாத்தையுமே எங்கள் அப்பா கிட்ட சொல்லு அப்படின்னு ராமச்சந்திரனை கூட்டிகிட்டு வர்றாங்க. அதுக்குள்ள அரவிந்த் அவங்க ஃப்ரெண்ட்ஸை வச்சு அந்த பொண்ணை கடத்திட்டு போயிடுறாங்க. ராமச்சந்திரன் அங்கே வந்து பார்த்துட்டு, மறுபடியும் நீ ஆரம்பிச்சிட்டியா, இப்போதான் தண்ணி அடிக்காமல் இருந்த, நைட்டு என்ன தண்ணி அடிச்சுட்டு இப்போ வளரிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. மண்டபத்துக்குள்ள ஆட்டம் பாட்டத்தோட மாப்பிள்ளையும் அரவிந்த் உள்ள வர்றாங்க. அப்பதான் அரவிந்த் கொஞ்சம் நினைச்சு பார்க்குறாங்க, இந்த பிரச்சனை எல்லாமே மாறனுக்கு தெரிஞ்சிருச்சு, அவன் வந்து அடி வெளுத்து வாங்கினா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு நினைச்சு பார்க்குறாங்க. அடச்ச இது கனவா, நான் கூட நிஜமானு நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன்னு நினைக்கிறாங்க. மாறன் வர்றாங்க. துணை மாப்பிள்ளைக்கு ஒரு மாப்பிள்ளைய மாலையை கொண்டுட்டு வந்து கொடுங்க, அவர் தான் எல்லா இடத்துலையுமே மாலையும் கழுத்துமா நின்னவர் அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. என்ன கண்மணி, உன் தங்கச்சி கல்யாணத்தோட சேர்த்து இதே கல்யாணத்துல உன் கொழுந்தனுக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அந்த வீட்டில் நான் தானே குடும்ப பொண்ணு, அப்போ நான் தானே எல்லாத்தையும் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மணமேடைக்கு போகிற வழியில் மாறனுக்கிட்ட, என் வீட்டில் இனி நான் ஒரு நாய் வளர்க்கலான்னு நினைக்கிறேன், அந்த நாயோட பேர் என்ன தெரியுமா, மாறன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீராவுடைய கழுத்தில் நான் தாலி கட்ட போகிறேன், இதுக்கு அப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியுதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. மனசு உடஞ்சி போய் மாறன் மணமேடையில் போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. வீராவும் அங்கே வந்து மாறனையே பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க.